சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும். உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர்.
சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக் கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 86:5 ஆண்டவரே, நீர் மன்னிக்கிறவரும் நல்லவரும், உம்மை நோக்கிக்.